Bro வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ.
என் பேர் சிவா. நான் வந்து யூடியூபராக இருந்துட்டுருக்கேன். இப்போ வந்து எதுக்காகனா வந்து இந்த இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா, பம்புலி பாய்ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் தெரியும், புல்கேட்ஸ்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ நிறைய ஃபேமஸான ஒரு டீம் தான். ஸோ இது வந்து எப்படி கிரியேட் ஆச்சுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அது வந்து நீங்கள் சொன்னால் கொஞ்சம் எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். இந்த பம்புலின்றது வந்து எப்படி வச்சிங்க பேர்?
சரிங்க ப்ரோ. ஃபஸ்ட்டு வந்து இங்கே இந்த பக்கம் வந்து அத்துக்கட்டு பண்டிகைன்னு சொல்லி நடத்துவாங்க ப்ரோ.
சரி ப்ரோ.
ஸோ நாங்கள் எங்ககிட்ட எங்கள் ஊர் சைடெலாம் மாடு இருக்கும்.
ஆ
ஸோ சூளகிரி சைடு தான் மேக்ஸிமம் பண்டிகை அதிகமாக நடக்கும். ஸோ நாங்கள் எங்ககிட்ட இருக்க மாடு வந்து நாங்கள் அப்போ சின்ன பசங்களாக இருந்தோம்.
சரி. ம்
மாடு ஏற்றிட்டு போவோம். மாடு ஏற்றிட்டு போயிட்டு மாடு விட்டுட்டு ஸோ அங்கே இருக்க மாடு பார்ப்போம். நாங்கள் உள்ளே மாடு விட்டுட்டு எல்லாம் பார்த்துட்டு இருப்போம். அப்போ வந்து அங்கே மாடு பிடிப்பாங்க.
சரி ப்ரோ. ஆ
ஸோ அதை என்ன இவங்கெல்லாம் மா உள்ள மாடு பிடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, இவங்க மாதிரி நாமளும் பிடிச்சா நாமளும் ஃபேமஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உள்ள மாடு பிடிப்பாங்களா அதை பார்த்து எங்களுக்கு ஒரு கிரேஸ் ஆச்சு.
ம் ஓகே
சரி, அதனால நாம ஒரு கேங் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பம்புலி பாய்ஸ்ன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கேங் நேம் வச்சோம்.
ஓகே ப்ரோ.
ஸோ அந்த பம்புலி பாய்ஸ் மீனிங் என்னன்னா, ஸோ சிவனோட பக்தர்கள்னு சொல்லிட்டு. ஸோ எங்களோட சிவன்னா ரொம்ப எங்களுக்கு பிடிக்கும் எங்கள் பசங்க எல்லாருக்குமே.
ஓகே
அதனால் வந்து பம்புலி பாய்ஸ்ன்னு சொல்லிட்டு நாங்கள் நேம் வச்சோம் ப்ரோ.
சரி ப்ரோ. எத்தனை எத்தனை வருஷம் ப்ரோ ஸ்டார்ட் ஆகிருக்கு? நீங்கள்
இது பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது.
நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி டூ தௌசண்ட் நைன்டீன்.
ஆமாம், First வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது டிஷர்ட் அடித்தோம்.
Okay bro.
அது வந்து நாங்கள் அப்போ நேம் வைக்கல.
Okay. ம்
ஸோ அதை வந்து ஊர் பண்டிகை மாதிரி நாங்கள் சொல்லி அடிச்சது டிஷர்ட்டு. அது போட்டுட்டு தான் கொஞ்சம் பண்டிகையெல்லாம் போனோம். அப்போ வந்து நாங்கள் வந்து ரீச் ஆகல அவ்வளோ.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேம் வைக்கலாம், நம்ம ஒரு நேம் வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் பம்புலி பாய்ஸ்ன்னு சொல்லி வச்சுது.
ம் ஓகே.
அப்போ வந்து நான் பத்து டிஷர்ட் தான் அடித்தேன்.
ஆ
அப்போ வந்து நாங்கள் அந்த ஐம்பது எண்பது டிஷர்ட்டில் வந்து எல்லாருமே வரமாட்டாங்க.
ம்
அதில் வந்து நாங்கள் ஒரு பத்து பேர் தான் பண்டிகைக்கு போவோம். அதனால் நான் என்ன பண்ணேன், அந்த பத்து பேருக்கு மட்டும் டிஷர்ட் அடித்தேன்.
ஓகே.
அப்போ வந்து நாங்கள் பம்புலி பாய்ஸ்ன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பத்து பேரில் நாங்கள் பத்து பேருமே மாடு பிடிப்போம்.
ம்
அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரீச் ஆக ஆரம்பித்தோம். சரி, நம்மளுக்கு இன்னும் வந்து படபடம் தேவைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு டிஷர்ட் அடித்தேன். முந்நூறு டிஷர்ட் அடிச்சுட்டு அது எப்படி சொல்கிறது, ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ரீச் ஆக ஆரம்பிச்சிட்டோம்.
ஓகே
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறுநூறு டிஷர்ட் அடித்தோம் ப்ரோ. அது வந்து மொத்தமாகவே ரீச் ஆகிட்டோம். ஸோ எல்லா சைடுமே எப்படி எடுத்துக்கிறோன்னா கர்நாடகா, இந்த பக்கம் தெருவு கிருஷ்ணகிரி, இந்த பக்கம் தருமபுரி, எல்லா இடத்துமே எல்லா இதுக்குமே போயிருக்கோம்.
சரி. ம் ம்
கர்நாடகா பண்டிகைக்கும் போயிருக்கோம், தெருவுக்கும் போயிருக்கோம், ஜல்லிக்கட்டுக்கும் போயிருக்கோம் ப்ரோ.
ம் சரி ப்ரோ. இப்போ இது புல் கேட்ச்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உள்ளே வந்து ஒரு ஏஜ் லிமிட் இல்லாமல் இருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களும் இருக்காங்க, கொஞ்சம் வயசானவங்களும் இருக்காங்க, அந்த யங்ஸ்டர்ஸும் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி ஏஜ் குரூப் வந்து ஏன் எல்லாரும் அங்கே அலோவ் பண்ணுறீங்க?
எப்படி சொல்கிறதுனா ப்ரோ, இப்போ நாங்கள் வந்து ஒரு இந்த லெவலில் வந்து மக்கள்கிட்ட வந்து இடம் பிடிச்சிட்டு இருக்கோம். இந்த ஏரியாவில் ஒரு அத்து பண்டிகை நடக்குதுன்னா ஓ பம்புலி பேஸ் வராங்க அப்படின்ற மாதிரி எங்கள் மேலே அவங்களுக்கு ஒரு கிரேஸ்.
Okay bro. ஆ ஓகே.
அதனால அவங்களுக்கு என்ன ஒரு ஆசைன்னா, சின்ன பசங்களா பெரிய பசங்களா அப்படிலாம் பார்க்கல, அவங்க நம்ம இவங்க டிஷர்ட்டை போட்டால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றாங்க.
ம் ம்
அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் கேங்கில் இருக்காங்க ப்ரோ.
ஓகே
ஓகேவா? ஆனால் எயிட்டீன் ப்ளஸில் இருக்கிறவங்க தான் எங்கள் பசங்க இருக்காங்க. சின்ன பசங்க இருப்பாங்க. நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா, ஸோ அவங்களும் டிஷர்ட் போட்டு வருவாங்க. அவங்கள வந்து சேஃபாக நாங்கள் உட்கார வச்சிருவோம்.
ஓகே ப்ரோ.
ஏன்னா அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்ல, நம்ம இந்த கேங்கில் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அவங்களும் ஒரு இது இல்லை. இன்றைக்கி சின்ன பையனாக இருக்கணும், நாளைக்கு வந்து ஒரு பெரிய பிராண்ட் மாடு பிடிக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேவா? அதனால அவனுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதனால என் கூட வரான். அதனால அவங்களை வந்து கூட்டுமே சேஃபாக உட்கார வச்சிருவோம். ஓகேவா?
சரி ப்ரோ.
எங்களுக்கு தண்ணி எதனா இது பண்ணோன்னா அவங்ககிட்ட நான் சொன்னால் அவங்களுக்கு வந்து உள்ள இட்டு வந்து கொடுப்பாங்க.
ஓகே.
அதனால மேக்ஸிமம் எங்கள் எயிட்டீன் ப்ளஸ் தான் இருக்காங்க ப்ரோ.
ம் ப்ரோ இப்போ வந்து எப்படின்னா, நம்ம தெரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய லெஜெண்ட் மாடெலாம் வரும்.
ஆமாம்
அந்த மாடல் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களே சீஃப் கெஸ்ட் மாதிரி கூப்பிட்டு அதை எதுவும் பண்ண மாட்டாங்க. அது பாட்டு அது ஓடும், விட்டுருவாங்க. அவங்க என்ன பணம் கொடுத்து அவங்க ஆளுங்க போய் மாடு கூட்டிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி அதில் நிறைய இருக்குல்ல, நிறைய லெஜெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்கள வந்தாலும் ஏன் அதை கேட்ச் பண்ணுறீங்க? அது விடலாம்ல
ப்ரோ, எப்படி சொல்கிறதுனா இப்போ எப்படின்னா எனக்கு நான் வந்து அதிக லெவலில் ரீச் ஆகணும்னு சொன்னால் நான் ஒரு பிராண்டை பிடிச்சா தான் ரீச் ஆக முடியும்.
ம். ஓகே.
நார்மலாக பிடிச்சா எங்களால் அவ்வளோ ரீச் ஆகுது. இன்றைக்கி எப்படி சொல்கிறது, இந்த பண்டிகையில் இன்றைக்கி ஒரு பெரிய பிராண்ட் ஒன்று இருக்குது, இன்றைக்கி இவங்க தான் பேர் அப்படின்னும் போது நாம் அதை பிடிச்சாதான் எங்களுக்கு அந்த பேர் கிடைக்கும்.
ம். ம்.
இன்றைக்கி இவ்வளோ பெரிய பிராண்டு மாடை வந்து இவங்க பிடிச்சிருக்காங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரீச் ஆவோம். அதனால தான் வந்து பிராண்டு மாடை வந்து நாங்கள் பிடிக்கிறோம் ப்ரோ. இன்னொன்று ஒன்று பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்டு மாடு வந்து இப்போ வந்து இல்லை.
ஆமாம்,
ஸோ எல்லாம் அவங்க இந்த மாதிரி பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மாடு விடுறதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
அதுதான் ப்ரோ. இப்போ நிறைய
நிறைய மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்க அந்த சைடு பார்த்தீங்கன்னா. நான் என்ன சொல்கிறேன்னா மாடு விடுறது பிடிக்கிறது தான். அதனால நீங்கள் வந்து அதை வந்து ஒரு ஒரு போட்டியாக எப்படி நம்ம வந்து மாடு விடுறது பிடிக்கிறது தான், உள்ளே இருக்கிறவங்க பிடிக்கிறது இருக்காங்க, நாம் விடுறது அவங்க பிடிக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி அவங்க எடுத்துக்கிட்டு மாடு விடணும்.
ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுக்க மாட்டேன்றாங்க.
ஆ ஓகேவா?
ஆ ஓகே ஓகே.
அதனால இப்போ அந்த பழைய பிராண்டு மாடெல்லாம் வந்தால் எல்லாம் எல்லா புல்கேச்சருக்குமே சந்தோஷம் தான் ப்ரோ.
ம்.
அதனால பிடிக்க மாட்டாங்க. ஏன் எப்படி சொல்கிறேன்னா ஒரு மூணு வருஷமாக பண்டிகை பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ ரெண்டு வருஷம் அவங்க மாடி விடல அப்படின்னும் போது ஃபேன்ஸ் இடத்துல ரொம்ப கிரேஸ் இருக்கும்.
ம்.
இப்போ ரெண்டு வருஷமா மாடு போடல, இப்போ இந்த பிராண்டு மாடு வந்தால் எல்லா உள்ள இருக்கிறவங்களையும் சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம்.
அதனால அதனால தான் வேற ஒன்றும் இல்லை.
இப்போ வந்து இப்போ பம்புலி பாய்ஸ் இருக்காங்கன்னா அவங்க மேலே ஒரு பயமோ இல்லை வந்து அது வந்து பிடிச்சிருவாங்கன்னு ஒரு பயமோ என்னன்னு தெரியல. ஆனால் நிறைய பிராண்ட் வந்து உங்கள் மேலே அதை நீங்கள் பிடிக்கிறீங்களோ பிடிக்கலையோ அடுத்த விஷயம். ஆனால் வந்து அது வெளியே வந்து பிடிக்கிறாங்களே, இவங்க பெரிய பெரிய பிராண்டே வந்து உங்களை பார்த்து பயப்படுறாங்களோ இல்லை அது என்னன்னு தெரியல.
இவங்க மாடு விட்டாங்கன்னா பிடிச்சிருவாங்க அப்படின்னு உள்ள இருக்கிற ஆடியன்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆடியன்ஸோட ஆடியன்ஸோட எதிர்பார்ப்பு இப்படிதான், இவங்க விட்டா அவங்க பிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி நிறைய பேருக்கு அது தோணுது.
இருக்கு ப்ரோ. பட் ஆனால் மாடு உறுதியாக பிடிக்கிறது தான் ப்ரோ. ஓகேவா?
ஆ.
பட் அதை நான் சொல்கிறேன், அந்த கேப் இப்போ வந்து ஒரு மூணு நாலு வருஷமாக பண்டிகை பண்ணுவாங்க, இப்போ ரெண்டு வருஷமாக பண்டிகை பண்ணல அப்படின்ற போது அவங்க வந்தால் நாங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்.
ம். ம்.
எப்படி சொல்றதுன்னா இந்த இத்தனை வருஷமாக இங்கே பண்டிகை பண்ணிட்டு ஒரு ரெண்டு வருஷம் மாடு போனால் மாடு போகிறோன்னா எங்களுக்கு ஒரு சந்தோஷம் தானே.
உண்மைதான் உண்மைதான் ப்ரோ.
அதனால அந்த இது சப்போர்ட் பண்ணுறதா. இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா மாடு விடுறது பிடிக்கிறது தான். இப்போ மாடு பிடிச்சிட்டான்னு சொல்லி அடுத்த பண்டிகையில் மாடு ஏற்றாமல் இருக்கிறது அதெல்லாம் இது இல்லை.
ஆ.
மாடு விடுறது பிடிக்கிறதுக்கு நீங்கள் அது ஒரு கேம் எடுத்துகிட்டு நாங்களும் ஒரு கேம் எடுத்துகிட்டு நீங்களும் ஒரு கேம் எடுத்துக்கோங்க, எடுத்துகிட்டு மாடு விடுங்க, எல்லா பண்டிகையிலும் மாடு விடுங்க
ஓகே. இப்போ சண்டை நிறைய சண்டை இருக்கு ப்ரோ. எப்போ பார்த்தாலுமே அந்த எந்த ஒரு அதுலையுமே சண்டை இல்லாத அதே இல்லாத அப்படி இருக்கு. நிறைய சண்டை தான் வருது. அது வந்து புல்கட்சி மேலே தப்பா தெரியாது, இல்லை மாட்டு உரிமை மேலே தப்பா தெரியாது. ஆனால் சண்டை ரெண்டு பேருக்குமே எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துட்டே இருக்கு. அது ஏன் எதுக்காக சண்டை?
ப்ரோ. இன்னொன்று வந்து இது வந்து அத்துக்கட்டு, இது அத்துக்கட்டு பண்டிகை ப்ரோ.
சரி.
ஜல்லிக்கட்டுன்னா வந்து ப்ரைஸ் கொடுப்பாங்க. ஸோ மாடு பிடிச்சிட்டாலோ மாடு பிடிக்கிறவனுக்கு மாடு நல்லா போச்சுன்னா ப்ரைஸ்.
ஆமாம்.
பட் இந்த சைடு ப்ரைஸ் கிடையாது.
ம்.
இங்கே இருக்கிறவங்க ஃபுல்லுமே பேருக்கோசரம் தான் மாடே விடுறாங்க.
ம்.
அதனால வந்து அப்போ அந்த காலத்துல அதை பின்பற்றின்னு வராங்க. இப்போ அந்த அதில் வந்து மாட்டுக்கு வந்து தடுக்குன்னு கட்டி விடுவாங்க.
ம்.
அது வந்து அடிக்கணக்கு ப்ரோ. இப்போ ஒரு ஒரு நாலு அடி தடுக்கு எடுத்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஆறு ஏழாயிரம் ரூபாய் வரும்.
ம்.
அப்படின்னும் போது நாங்கள் பிடிக்கணும்னு வச்சுக்கோங்க, அந்த தடுக்கை வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் கேட்போம்.
ம்.
இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா சரி நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மாடை விடுங்கன்னு சொல்லுவாங்க. மாடை விட்டு மேலே அமௌண்ட் தர மாட்டாங்க.
ம்.
அதனால வந்து சண்டை ஆகுது.
அப்புறம் இப்போ வந்து பண்டிகையில் வந்துட்டு சேலஞ்ச் எல்லாம் பண்ண பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் ப்ரோ. ஆமாம்
நிறைய சேலஞ்ச் வந்து பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது?
ப்ரோ. சேலஞ்ச் பண்ணுறதுனா எப்படி சொல்கிறதுனா இப்போ நாங்கள் ஒரு மாடு பிடிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அந்த மாடை வந்து பிடிச்சிட்டோம். அதை பிடிச்சினால அவங்க ஒரு வெறியில இது இது இப்படி பிடிச்சிட்டாங்களே அதனால இவங்களுக்கு சேலஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களே வாண்டடாக எங்களுக்கு வந்து சேலஞ்ச் போடுறாங்க.
ம்.
அதனால தான் நாங்கள் அந்த சேலஞ்ச் பண்ணுற மாடு மெயினாக பிடிக்கிறோம் ப்ரோ.
ம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாடு விடும்போது இந்த தொடை தட்டுறது அந்த மாதிரி பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு மாதிரி இதாகுது.
ஆ.
இப்போ நிறைய மாடு இருக்கும், பட் அந்த மாட்டுக்காரங்க எவ்வளோ நார்மலாக வருவாங்க, அழகாக விட்டு போவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனால் ஒரு சில மாட்டுக்காரங்க என்ன பண்ணுவாங்க, தொடையை தட்டுறது, கையை இப்படி தொடை தட்டி காட்டுறது. அதை பார்க்கும்போது உள்ள இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, ஓ இப்போ அவன் இவங்க வந்து அவ்வளோ பெரிய ஆளுங்களா அப்படின்ற மாதிரி தோணுனால தான் அந்த மாடை நாங்கள் மெயினாக பிடிக்கணும்னு எங்களுக்கு தோணுது.
ம்.
அவங்க இவ்வளோ இது பண்ணும்போது நம்ம அந்த மாடை பிடிக்கணும்னு தான் நம்மளுக்கு தோணுது. அதனால தான் இந்த அதனால தான் சேலஞ்ச் மாடுங்களை வந்து பிடிக்கிறோம் ப்ரோ.
கண்டிப்பா.
நாங்கள் எப்படி சொல்கிறது, அந்த மாடை பிடிச்சிட்டோம், அதனால அவங்க எங்களுக்கு சேலஞ்ச் பண்ணுறாங்க.
ம்.
என் மாடை பிடிச்சிட்டேன், அடுத்த டைமு முன்னால் முடிஞ்சா என் மாடை பிடி அப்படின்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணுறாங்க.
ஆ.
அதனால தான் அந்த சேலஞ்ச் மாடுங்களை பிடிக்கிறோம். இன்னொன்று எங்ககிட்ட சேலஞ்ச் பண்ணால் ப்ரோ, எந்த மாடு இருந்தாலும் சேலஞ்ச் பண்ணால் பிடிக்கிறது தான் ப்ரோ. இன்னொன்று அந்த சேலஞ்ச் வேணான்னு சொல்கிறாங்க, எதுக்கு? அதனால வந்து ப்ராப்ளம் தான் ஆகுது, சண்டை ஆகுது, ப்ராப்ளம் ஆகுது.
ஆ.
அதனால அந்த சேலஞ்ச் பண்ணுறது வேணான்றேன்
ப்ரோ மாடு வந்து இப்போ வந்து அதில் வந்து நிறைய மாடு எப்படின்னா நல்லா போகும். சில மாடு என்ன பண்ணும்னா மாடு ஓடி மாதிரி நின்றும். ஒன்று அடிக்கும், அதை பிடிக்கிறது தப்பு இல்லை. ஆனால் வந்து ஒன்று எந்த என்னன்னு தெரியாது, ஆனால் அது நின்றும். இந்த மாடியும் வந்து பிடிப்பாங்க நிறைய பேர். அது ஏன் பண்ணுறீங்க அது?
ப்ரோ. அது ஏன்னா மாடு விடுறது ஃபஸ்ட்டு வந்து கரெக்டாக விடுறதில்ல ப்ரோ. மாட்டுக்காரு என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஒரு நாலு மாடு அஞ்சு மாடு மொத்தமாக விட்டுறாங்க.
ம்.
இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாடு நல்லா ஓடும், ரெண்டு மாடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக ஓடாது. அந்த மாடு வந்து ஃப்ரண்ட்டில் நிற்கும் போது இந்த மாடு வந்து போய் மோதுது.
ம்.
அது மோதுறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா புல் கேச்சஸ் வந்து பிடிச்சிக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி பிடிக்கக்கூடாது. எங்கள் கேங்கிலுமே ஸ்டார்டிங்கில் வந்து பிடிச்சிட்டு இருந்தாங்க. புதுசாக வர்றவங்க வந்து தெரியுதில்ல எப்படி என்னன்ட்டு, அதனால பிடிக்கிறாங்க. அந்த மாதிரி பிடிக்கக்கூடாது. அதனால தான் அந்த மாடு வந்து பிடிப்படுது அந்த மாதிரி. ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து இப்போ நாலு மாடு அஞ்சு மாடு மொத்தமாக விட்றாங்க. விடும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த நான் அஞ்சு மாட்டில் மூணு மாடு நல்லா ஓடும். ஃப்ரண்ட்டில் போன ரெண்டு மாடு நிற்கிறனால இந்த மாடு மோதி மோதி நிற்கிறனால புல் கேச்சஸ் வந்து பிடிச்சிக்கிறாங்க. அதனால அந்த மாட்டுக்கு வந்து பேர் போயிடுது
ப்ரோ இப்போ வந்து புல் கேட்சப்புல எப்படி சப்போர்ட் எல்லாம் எப்படி இருக்கு உங்க பசங்களுக்குள்ள?
ப்ரோ. எங் அதான் எங்களுக்குள்ள எல்லா சப்போர்ட்டும் இருக்கும் ப்ரோ. அதே மாதிரி மற்ற பசங்களுக்கும் எங்கள் சப்போர்ட் இருக்கும்.
ம்.
ஸோ இப்போ புல்கேச்சன்னு இப்போ சப்போஸ் நாங்கள் அதில் இருக்கோம், சப்போஸ் எங்கள் பையனுக்கே ஒருத்தங்க அடிபட்டதுன்னா மற்ற கேங்லேருந்து அவங்க வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்க கேங்கில் அடிபட்டாலுமே நாங்களும் போய் வந்து சப்போர்ட் பண்ணுவோம். நாங்கள் வந்து டீம் தான் வேறு வேறு, ஆனால் உள்ளே வந்து எல்லாரும் ஒரே மாதிரி தான், எல்லாம் ஒட்டா ஒரே மாதிரி தான் பழகுறோம், ஒரே நட்பு தான் எங்களுக்கு.
ம். ம்.
அப்படின்னும் போது எங்கள் சப்போர்ட் வந்து எல்லா கேங்குமே இருக்குது. அதே மாதிரி மற்ற கேங்கில் இருக்கிற சப்போர்ட்டும் எங்களுக்கு நல்லா பண்ணுறாங்க ப்ரோ.
Okay bro. Bro இப்போ வந்து வருது அது எப்போ பார்த்தீங்கன்னா நான் மேலேருந்து பார்த்தேன், என் பக்கத்துலேயே வந்துட்டு எப்படின்னா ஒரே மாடு வந்து ரெண்டு பேர் பிடிக்கிறாங்க.
ஆமாம்
இப்போ உங்க புல் கேச்சர்னா இன்னொரு ஆப்போசிட் ஆளுங்க இருக்காங்கன்னா அவங்க வந்து பிடிக்கிறாங்க, ஒட்டை பிடிக்கிறாங்க.
ஆமாம்
அப்போ நிறைய அதுக்குள்ளேயே சண்டை வருது. ஏன் அந்த சண்டைலாம் வருது?
ப்ரோ. அது எதனால வருதுன்னா, இப்போ வந்து ஒரு மாடு வருதுன்னா ஃபஸ்ட்டு ஒருத்தர் பிடிப்பாங்க.
ம்.
அப்படி பிடிக்கும் போது செகண்ட் ஒருத்தர் பிடிக்கிறாருல்ல, அவங்க விட்டுட்டு அந்த ப்ராப்ளம் வராது ப்ரோ.
ம். ம்.
இப்போ ஏன்னா இப்போ நான் ஃபஸ்ட்டு பிடிச்சேன்னு வச்சுக்கோங்க, இன்னொருத்தன் செகண்டாக பிடிச்சிட்டு நான் தான் பிடிச்சிட்டேன், நீ இப்போ செகண்ட் தான் பிடிச்ச அப்படின்ற மாதிரி சண்டை போடுறாங்க.
ம்.
அதனால வந்து எப்படி சொல்றது, ஃபஸ்ட்டு ஒருத்தர் பிடிச்சிட்டாங்கன்னா செகண்ட் பிடிக்கிறவங்க விட்டுடலாம். அந்த விடாதனால தான் நான் பிடிச்சிட்டேன் நீ பிடிச்சிட்டேன்னு சண்டை வருது ப்ரோ.
ஆனால் அது வெளியே பார்க்கும்போது எப்படி எப்படி தெரியல, அப்படி தெரியுமா?
எப்படின்னா இவனுக்குள்ளேயே ஒரு ஒத்துமையே இல்லையே, அப்புறம் எப்படி நீங்களாம் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு தான் ஒரு கொஷின்.
ஓகே தான் ப்ரோ. பட் ஆனால் நாங்கள் இப்போ வந்து ரெண்டு டீமாக தானே இருக்கோம். நான் ஒரு டீம், அவங்க ஒரு டீம்.
ம்
பட் ஆனால் நான் தான் ஃபஸ்ட்டு பிடிச்சேன் அப்படின்னும் போது அவங்க தான் விட்டுட்டு போகணும். அதே மாதிரி நாங்கள் வந்து அந்த மாதிரி பிடிக்க மாட்டோம் ப்ரோ. எப்படி சொல்கிறேன், எங்கள் கேங்கை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒருத்தர் பிடிச்சிட்டாங்கன்னா நாங்கள் அதை பிடிக்க மாட்டோம்.
ம்
ஒரு சில கேங்கில் வந்து பிடிக்கிறாங்க, இப்போ நாங்கள் பிடிக்கிற மாதிரி வந்து பிடிச்சிட்டு நாங்கள் தான் பிடிச்சோம் அப்படின்ற மாதிரி சண்டை போடுறாங்க.
ம்
அது மெயினாக அதனால தான் ப்ரோ சண்டை ஆகுது, வேறு ஒன்றுமே கிடையாது.
ஓகே ப்ரோ. இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ உங்கள் டீம் இருக்குன்னா உங்கள் டீமுக்கு வந்து டிஷர்ட் கொடுக்குறீங்களா இப்போ?
ஆமாம்
அந்த மாதிரி வந்து இப்போ ரூல்ஸ் எல்லாம் சொல்கிறீங்களா? இந்த மாதிரிலாம் இருக்கணும் அந்த மாதிரி சொல்லிட்டு உங்கள் பசங்களுக்கு சொல்கிறீங்களா?
சொல்கிறோம் ப்ரோ, சொல்கிறோம். நாங்கள் வந்து இயர்லி இயர்லி வந்து அந்த ரூல்ஸ் வந்து சொல்லிட்டு தான் இருக்கோம்.
என்னென்ன ரூல்ஸ் ப்ரோ சொல்கிறீங்க?
நாங்கள் என்ன ரூல்ஸ் சொல்கிறோன்னா, இந்த மாதிரி பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் உள்ள அது அது உள்ள நிற்கணும்.
ஆ ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தோரணம் இருக்கும் ப்ரோ. அது பண்ணி நடத்துனாங்கன்னா ரெண்டு தோரணம் இருக்கும். அந்த ரெண்டு தோரணத்துக்கு உள்ளே தான் மாடு பிடிக்கணும்.
சரி,
அது ஒன்று. தேர்ட் என்னென்னா, இந்த மாடு வந்து மோதி இல்லை ஒரு மாடு முன்னே நின்று பின்னாடி அந்த மாடு வந்து பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவோம்.
Super bro.
இதுதான் ப்ரோ நான் எங்களோட கோரிக்கையாக நாங்கள் இதுதான் எங்கள் பசங்கிட்ட நான் வைக்கிறது, இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ம்
அப்புறம் இன்னொன்று, இன்னொரு இப்போ இன்னொருத்தர் மாடு பிடிச்சிட்டாங்க, நம்ம போய் அந்த மாடை பிடிக்கக்கூடாது.
ம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பண்டிகைன்னா நீங்கள் எந்த பண்டிகை சொல்றீங்க ப்ரோ?
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எங்களுக்குன்னு இல்லை, எல்லா மாடுபிடி வீரர்களுக்கும் மாடு விட்டவங்களுக்கும் பிடிச்ச பண்டிகைன்னா சாணுமோ பண்டிகை தான் ப்ரோ.
ம்
அந்த பண்டிகை ஒரு நல்ல பண்டிகை, நல்லா பண்ணாங்க.
உங்களுக்கு ஒத்துச்சாங்க ப்ரோ?
ஆ எல்லாருக்குமே ஒத்துழைச்சாங்க ப்ரோ.
உங்களுக்கு வந்து ஓகே ப்ரோ.
ஏன் சொல்கிறேன்னா, அந்த வந்து அந்த கிரவுண்ட் ரெடி பண்ணுந்து, அந்த வந்து ப்ராப்பராக தண்ணி விட்டாங்க, எல்லாருக்கும் தண்ணி கொடுத்தாங்க, சாப்பாடு போட்டாங்க, கட்டகள் நல்லா கட்டியிருந்தாங்க.
ம்
ஓகேவா? மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒழுங்காக பண்ணுறதில்ல. ஒரு இடத்துல வந்து அந்த கிரவுண்ட் ரெடி பண்ணுவாங்க, தண்ணி விட மாட்டாங்க, பயங்கரமாக அந்த தூசெல்லாம் பறக்கும்.
ம்
அதனால் எங்களுக்கும் வந்து ரொம்ப இதாகும், மாட்டுக்கும் வந்து கண்ணு தெரியாது அந்த புகையில. அதனால் வந்து அந்த கிரவுண்ட் ரெடி பண்ணும் போதே ப்ராப்பராக தண்ணி விட்டு கட்டக்கால்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கட்டலாம். ஒரு சில டைமில் வந்து கட்டக்கால் வந்து அப்படியே மேலே விழுந்துரும், மாட்டு மேலேயும் விழுந்துரும், ஆளுங்க மேலேயும் விழுகும்.
ம் பார்த்துருக்கோம் ப்ரோ, பார்த்துருக்கோம்.
அதனால் அந்த கட்டக்கால்லாம் ஸ்ட்ராங்காக கட்டினா எல்லாருக்குமே சேஃபாக இருப்பாங்க, மாட்டுக்கும் சேஃபு, உள்ளே நிற்கிறவங்களுக்கும் சேஃபு.
ஓகே ப்ரோ. இருபத்தி ஆறில் வந்து நீங்கள் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க?
இருபத்தி ஆறு எடுத்துக்கினீங்கன்னா எலெக்ஷன் வேறு வந்துச்சு ப்ரோ. வந்து ஒரு சார்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த சார்ட் படி பார்த்தா ஃபெஸ்டிவலே இந்த சைடு வந்து கம்மியாக தான் நடக்க மாட்டிருக்கு.
ஆ
பிஃபோராகவே இவ்வளோ பண்டிகைன்ற மாதிரி பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் டூ மந்த் அந்த மாதிரி தான் பண்டிகை நடக்கிற மாதிரி இருக்குது ப்ரோ இந்த சைடு. ஏன்னா அந்த எலெக்ஷன் வந்தனால அந்த அந்த அதுக்குள்ளே நடத்துகிற பண்டிகை எல்லாமே நல்லா நடத்தணும்.
ம்
ஓகேவா? எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நல்லா நடத்தணும். ஸோ புல்கேச்சர்ஸுக்கும் அதே மாதிரி மாடு விடுறவங்களுக்கும் சேஃபாக இருக்கிற மாதிரி எல்லாம் பண்ணி கொடுக்கணும் ப்ரோ.
ஓகே ப்ரோ. இப்போ வந்து இப்போ எப்படின்னா ஃபெஸ்டிவலில் நடக்குதுல்ல ப்ரோ, இப்போ பண்டிகை நடக்குதுன்னா அந்த ஊருக்கார வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா?
ஆமாம்,
புல் கேட்சருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா?
எல்லா ப்ரோ எல் இந்த அந்த ஊர் இந்த ஊரில் ப்ரோ, இந்த அந்த சைடு அத்து பண்டிகை நடக்கிற எல்லா சைடுமே எல்லா ஊருக்காருமே வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க ப்ரோ. எல்லாம் எங்களுக்குன்னு இல்லை, எல்லா புல்கேச்சருக்குமே சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம் ப்ரோ சப்போர்ட்லாம் எப்படி ப்ரோ உங்களுக்கு?
இப்போ வந்து ஒரு ஒரு ஊரில் வந்து பண்டிகை நடத்துகிறாங்கன்னா அவங்க வந்து ஊருக்காரர் வந்து சப்போர்ட் பண்ணணும்.
ஆ ம்
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தோரணம் அந்த கட்டாத மாதிரி அந்த வந்து வெளியே வந்து கமிட்டின்றது ஒன்று இருக்குது.
ம்
அவங்க வந்து ஊருக்கார் வந்து கமிட்டின்றது ஒன்றும் இல்லை. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மாட்டுக்காரர் கூட சப்போர்ட் பண்ணி மாட்டுக்காரர் கூட இது பண்ணி மாடு பிடிக்கிறவங்க வந்து அடிக்கிறதுக்கு வராங்க ஊருக்காரே வந்துட்டு.
ஆ ஆ
அதனால நான் என்ன சொல்கிறேன்னா அவங்க வந்து இந்த கமிட்டின்றது வந்து ஊருக்கார் நடத்துகிறப்ப அந்த கமிட்டின்றது வெளியே நின்று மாடு வந்து வெளியே பிடிச்சின்னு வந்தால் அவங்க வந்து சப்போர்ட் பண்ணணும் எங்களுக்கு.
ம் ம் கண்டிப்பாக தான்.
ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, மாட்டுக்காரர் சப்போர்ட் பண்ணி எங்களை அடிக்கிறதுக்கு வராங்க.
ம்
நாங்கள் என்ன பண்ணுறது, நாங்கள் வந்து வெளியிலேருந்து இங்கேருந்து நாங்கள் நூ ஒரு எழுபது கிலோமீட்டர் எண்பது கிலோமீட்டர் நாங்கள் வரணும் ஒரு பண்டிகை பார்க்கணுன்னா.
கண்டிப்பாக. ஆமாம்.
ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே மாட்டுக்காரங்களை சேர்ந்துக்கின்னு ஊருக்காரங்களை சேர்ந்துக்கின்னு எங்களை அடிக்கிறதுக்கு வராங்க.
ம்
அது கம்முன்னு நீங்கள் பண்டிகை நடத்தாமலே இருக்கலாம்ல.
உண்மைதான் உண்மைதான்.
ம்
இப்போ வந்து எப்படின்னா மாடு வந்து விட்டுறது பிடிக்கிறதெல்லாம் விட்டுறாங்க.
ஆமாம்.
ஆனால் வந்து அது சண்டை தான் நடக்குது, அது என்னன்னு தெரியல எங்களுக்கு. ஏன்னா வெளியேருந்து பார்க்கும்போது எங்களுக்கு எப்படின்னு தெரியாது, ஆனால் உள்ளே இருக்கிற உங்களுக்கு தான் தெரியும் அந்த சண்டை வந்து என்ன சண்டைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு எதுவும் தெரியாது.
ஆ ஆ
அதான் கேட்குறாங்க சப்போர்ட் எப்படி இருக்கு. ஏன்னா மாட்டுக்காரங்க என்ன சப்போர்ட் கிடைக்குதோ அதே மாதிரி தான் புல்கேச்சருக்கும் நடக்கணும். ஏன்னா அந்த சப்போர்ட் தான் வந்துட்டு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க.
ஆ
ஏன்னா நீங்கள் வந்து மாடு விட்டுறீங்கன்னா மாடு பிடிக்கிறது மட்டும் தான் மாடு விட்டுறாங்க, இல்லைன்னா மாடு யாரும் விடக்கூடாது, அதுதான் உண்மை. அப்படி வந்து எங்கள் மாடு பிடிக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்கவுங்க அவங்க வீட்லேயே விட்டுக்கலாம்ல. இப்போ நானாக இருக்கட்டும், நானும் ஒரு மாட்டு ஓனராக இருந்தாலும் சரி, இல்லை நான் புல்கேச்சா இருந்தாலும் சரி, நான் பொதுவாக பேசுகிறேன்னா இப்போ ஆடியன்ஸ் மத்தியில் பார்க்கும்போது எனக்கு அப்பதான் தோணுது. ஏன்னா இப்போ வந்து நீங்கள் மாடு பிடிக்க தான் வந்திருக்கீங்க, ஆனால் எங்களுக்கு யாருக்கும் எந்த சப்போர்ட்டும் கிடைக்கிறதில்ல. இப்போ இவர் சொல்கிறாருன்னா இப்போ ஊர்க்காரர் வந்து யாரும் சப்போர்ட் பண்ணல, அப்புறம் எப்படி வந்து எதை வச்சு பண்ணிக்கிறது எனக்கு ஒன்றும் புரியல. மாட்டுக்காரும் வரணும், அதுக்கேற்ற மாதிரி வந்து புல்கேச்சரும் வரணும், அப்போ தானே ஒரு ஃபெஸ்டிவல் நடக்க முடியும், இல்லைன்னா நடக்கவே முடியாதுல்ல ப்ரோ. அதான் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து அந்த சப்போர்ட் வந்து எப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க?
நாங்கள் என்ன சொல்கிறோன்னா கமிட்டின்னு வந்து ஒரு நூறு பேர் நூற்றம்பது பேர் அவங்க வந்து ஊருக்கார் வந்து வெளியே நிற்கணும்.
ஓகே ப்ரோ.
மாடு பிடிச்சி வந்தால் தப்பாக பிடிச்சி வந்தால் கேட்டு இது பண்ணி அதை இது வந்து சால்வ் பண்ணி அவங்க விடணும்.
ம் ம்
இவங்க வந்து நம்ம வெளியே மாடு பிடிச்சி வந்தாங்கன்னா அவங்க ஊருக்கார் நின்று இந்த மாதிரி பேசி வாங்கி இந்த மாதிரி தடு கொடுத்தாலும் சரி இல்லை காசு கொடுத்தாலும் சரி இந்த மாதிரி அவங்க ஊருக்கார் நின்று பேசி கொடுத்தா பரவாயில்ல.
ம் காசு கொடுத்தாலும் சரி.
கமிட்டின்றது வந்து பேசி கொடுத்தா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்.
ம்
அது இல்லாமல் தோரணம் வந்து ஒரு ரெண்டு தோரணம் லாங்கில் கட்டணும்னு நான் சொல்கிறேன்.
உள்ள
நான் உள்ளே ஏன்னா இடம் பத்துறது உள்ள கட்டைக்காலை வந்து குறுக்கி கட்டிடுறாங்க.
ம்
இந்தாங்க ஓடுறப்ப முடியறதில்ல மாடு. சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, மாடு வந்துட்டு தம்பாக்கில் விட்டுறாங்க. உள்ளே வந்து ஏகப்பட்ட அடி விழுகுது. ஒரு ஆம்புலன்ஸும் வந்து சீக்கிரம் அவ்வளோ சீ சீக்கிரம் கிடைக்கிறதில்ல.
கண்டிப்பாக தான் ப்ரோ. ஓ
உள்ளே நின்றுக்குன்னு நாங்கள் அடிபட்டுன்னு வெளியே வந்து பார்க்கறதுக்குள்ளே ஆம்புலன்ஸுங்கிறது நாங்கள் வந்து எங்கே ஆஸ்பத்திரி போகணும்னு ஒன்றும் தெரில.
ம்
கொஞ்சம் ஊருக்கார வந்து இந்த ஆம்புலன்ஸ் வந்து ஒன்றுக்கு ரெண்டாக நிப்பாட்டி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக தான்.
மெயின் வந்து ஊர் கமிட்டி இருக்கணும் ப்ரோ.
ஆ உண்மைதான் ப்ரோ.
ம்
ஏன்னா நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், பசங்களே வந்துட்டு இப்போ நாங்கள் பண்டிகைலாம் முடிச்சுட்டு வெளியே போவோம். வெளியே போனால் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து புல்கேஜ் தான் இருப்பாங்களே. ஏன்னா பசங்க ஏதாச்சும் அடிபட்டா எல்லா பசங்களும் அங்கே தான் இருப்பாங்க. நிறைய பேர் அவங்க க்யூர் பண்ணி தான் விடுவாங்க. அது ரொம்ப ரொம்ப குட் குவாலிட்டி. அதுதான் உண்மையிலே எதிர்பார்க்கறது. மற்றபடி எப்பவுமே அது தெரியாது. ஆனால் வெளியே வந்து பார்க்கும்போது ஒருத்தருக்கு அடிபட்டா எல்லாரும் வராங்கன்றது அதான் கண்டிப்பாக சொல்ல, அதான் ஒரு சப்போர்ட்டிவே. மற்றவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறது அது தேவையே இல்லை சொல்கிறேன். ஏன்னா ஊருக்காரே பண்ணதப்ப அதுக்கப்புறம் வந்து எதுவும் பண்ண அவசியம் இல்லை, அதான் சொல்கிறேன்.
ஆ
ப்ரோ இப்போ வந்து உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் ஏதாச்சும் வேற பண்டிகை எப்படி நடக்கும்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல
ஆல்ரெடி சொல்லிட்டேன் ப்ரோ, சொல்லியிருக்கேன்.
அப்புறம் உங்களுக்கு வந்து எப்படி புல் கேட்ச் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசைப்பட்டீங்க?
ப்ரோ எனக்கு வந்து எங்கள் மாமா, இவர் எங்கள் மாமா, அது எங்கள் அண்ணன் தாமு, இவங்கள பார்த்து தான் நான் கற்றுக்கினேன் மாடு பிடிக்க.
ஓகே. நீங்கள் ப்ரோ உங்களுக்கு எப்படி ப்ரோ ஒரு ஆர்வம் வந்துச்சு?
அந்த அளவுக்கு அடிக்கல. எங்களை வந்து கூப்பிட்டுட்டு போவாருங்க எங்கள் மாமா.
ஓகே.
எங்கள் ப ஃபெஸ்டிவல் நடந்தால் கூப்பிட்டு போவார். அப்போ நாங்கள் வெளியே தான் நின்று இருப்போம், டெம்போ மேலே நின்று பார்த்துன்னு இருப்போம்.
ஆ.
இவர் எப்படியெல்லாம் பிடிக்கிறாரு, இவர் எங்கள் அண்ணன் எப்படியெல்லாம் பிடிக்கிறாரு, மற்ற புல் கேச்சர்ஸையும் பார்ப்பேன் எப்படியெல்லாம் பிடிப்பாங்க அப்படின்னு.
ம்.
அப்படி ஒரு கொஞ்ச நாள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் பெரியவன் ஆனதுக்கப்புறம் இவங்க கூட போய் உள்ளே நின்று இவங்க நின்று இவங்க பிடிக்கிறத நின்று பார்ப்பேன், எப்படியெல்லாம் பிடிக்கிறாங்க, எப்படியெல்லாம் ஓடுறாங்க, எந்த மாதிரி பிடிக்கணும், அதெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் இவங்க கிட்டேருந்து அதை கற்றுக்கினது தான் மாடு பிடிக்கும்.
ம். ஆ. எத்தனை வருஷம் ஒரு மாடு பிடிக்கிறீங்க?
இப்போ ஒரு நாலு அஞ்சு வருஷமாக பிடிக்கும் மாடு பிடிக்கும்.
ப்ரோ இப்போ வந்து மாடு வந்து அந்த தடுக்க நீங்கள் பிடிச்சிருக்கீங்களே, அப்போ அறுக்கும் போதெல்லாம் ரொம்ப நான் நானே பார்க்குறேன், நேரில் பார்க்குறேன், மாடு வந்து கீழே விழுந்துருது.
ஆமாம் ப்ரோ,
ஆனால் அப்பயும் இருந்தது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து மாடுலாம் அறுக்கும் போதெல்லாம் காதெல்லாம் நிறைய மாட்டுக்கு வந்து அறுத்துருக்காங்க.
ஆமாம் ப்ரோ. அது அது எதனால் நடக்குதுன்னா, மாடு கீழே விழுந்தும் நாங்கள் விடல.
ஆ அதுதான்.
ஏன்னா ஒன்று சேலஞ்சு ப்ரோ, ஓகேவா?
ஓகே ப்ரோ.
அந்த நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு சொல்லியிருக்கேன் சேலஞ்சு.
ஆ.
இப்போ வந்து நாங்கள் ஒரு டைம் அந்த மாடை பிடிச்சிட்டோம், அதனால அவங்க ஒரு இதில் சேலஞ்சு விடுறாங்க எங்களுக்கு, உன்னால் முடிஞ்ச என் மாடை பிடின்ட்டு.
ம் ம்.
அப்படி சேலஞ்சு விடும்போது நாங்கள் அந்த மாடு கீழே விழுந்துருச்சுனாலும் நாங்கள் என்ன பண்ண முடியும், எங்களுக்கு சேலஞ்சு விட்டுருக்காங்கல்ல, அதனால தான் நாங்கள் அந்த சேலஞ்சு விழுந்தோம்னா மாடு கீழே விழுந்தாலுமே நாங்கள் அந்த தடுக்க அறுத்து எடுத்துடுறோம்.
கண்டிப்பாக தான். ஆ.
அது வந்து அவங்களோட தப்பு. எங்களுக்கு சேலஞ்சு இல்லைன்னா நாங்கள் பிடிக்கிறோம், நாங்கள் பாட்டுக்கு தடுக்க அறுத்துட்டு விட்டுருவோம்.
கண்டிப்பாக.
இன்னொன்று அமௌண்ட்டு தர மாட்டாங்க, கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ண வருவாங்க.
ஆ.
அப்படின்னும் போது தடுக்க அறுத்து எடுக்கும்போது தெரியாமல் மாட்டுக்கு போடும். ஆனால் எங்கே நாங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணதில்லை. அதனால அந்த மாதிரி மாட்டுக்கு வந்து சேஃப்டி இருக்கிறதுல ப்ரோ மெயின்.
ம் அதான் ப்ரோ உண்மைதான். ஏன்னா நிறைய மாடு வந்து இப்போ நம்ம மனுஷங்க மேல என்ன ஈகோ இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, பேசி தீர்த்துக்கலாம்.
ம் ம்
ஆனா மாடுன்னும் போது அது எல்லாத்துக்கும் ஒண்ணுதான். யார் உங்க மாடு தான் எங்க மாடு தான் இல்லை, மாடுனா ஒண்ணுதான்.
ஆமாம் ப்ரோ. அது வந்து ஒரு வாயில ஜீவன்ற மாதிரி கணக்கு.
அதான் சொல்றேன், கண்டிப்பா சொல்றேன். ஆ புடிச்சா புடிங்க, புடிச்சிட்டு அதை வந்து அமௌண்ட் கேளுங்க, கொடுத்தா வாங்குங்க, கொடுக்கலன்னா தடுக்க அறுத்துக்கோங்க. அதான் மாடு சேஃபா இருந்தா ஓகே தான், சென்டர்ல.
அது அதான் ப்ரோ, நான் அதான் சொல்கிறேன்ல, யாரும் வந்து வேணும் வேணும்னு ஒன்றும் அறுத்துற மாட்டாங்க. ஸோ இப்போ ஒரு இப்போ நான் ஒரு மாடு பிடிக்கிறேன், என்னை சுற்றி எப்படி இருந்தாலும் ஒரு இருபது பேர் இருப்பாங்க.
உண்மைதான் உண்மைதான் ப்ரோ.
ஏன்னா என் என் ஒருத்தனால அந்த ஒரு மாடை இழுத்த முடியாதுல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா தான் ப்ரோ.
அப்படின்னும் போது எல்லாம் மொத்தமாக இருப்பாங்க. ஸோ அப்போ ஒரு ஒரு சில டைம் நடக்கலாம். நிறைய பண்டிகையில் அந்த மாதிரி நடந்ததில்லை, ஏதோ ஒரு சில பண்டிகையில் அந்த மாதிரி நடந்திருக்கு. எப்படின்னா தெரியாமல் இந்த மாதிரி தடுக்க அறுக்கும் போது வந்து பிளேட் ஆயிருக்கு மாட்டு மேலே.
ஆமா.
அதனால்
இதெல்லாம் வந்துட்டு நீங்க வந்து அத்துக்கட்டுக்கு வந்து நடத்தணும்னா என்ன கோரிக்கை வைக்கிறீங்க சொல்லுங்க bro.
Bro எங்களோட கோரிக்கை கோரிக்கை என்னென்னா, இந்த மாதிரி க்ளீனாக வந்து கிரவுண்ட் ரெடி பண்ணி அத்து கட்டணும் ஃபஸ்ட்டு.
Okay bro.
Second வந்து அந்த எவ்வளோ இடம் தேவையோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தோரணம் கட்டணும். இன்னொன்று வந்து ஊர் கமிட்டி இருக்கணும் மெயினாக.
Okay okay
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பண்டிகையில் வந்து கண்டுகள்லாம் விட்றாங்க சென்டரில், மாடு நல்ல மாடு ஓடும் போதும், அதுக்கப்புறம் காளி கொம்பு இதெல்லாம் விட்றாங்க. இது வந்து என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஃபஸ்ட்டே ஒரு டைமிங் ஒ ஒதுக்கி அந்த கண்டுக்குட்டி காளி கொம்பு இதெல்லாம் ஃபஸ்ட்டே விட்டுறணும். அதுக்கப்புறம் நல்லா நல்லா போகிற மாடுங்கள்லாம் அதுக்கப்புறம் விடணும்.
சரி ப்ரோ.
மா இன்னொன்று மாடு விடும்போது எல்லாம் தனித்தனியாக விட சொல்லுங்கள். சிங்கிள் ஒரு மாடு விட்டு பின்னாடி ஒரு ஒரு மாடாக விட சொல்லுங்கள்.
அப்படியா? சரி,
அதுக்கப்புறம் மெயின் இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, எந்த மாடும் பிடிச்சிட்டா வந்து மாட்டுக்காரங்க வந்து சேலஞ்ச் பண்ணாதீங்க. இதனால பெரிய ப்ராப்ளம் தான் ஆகும். அதனால் சேலஞ்ச் பண்ணாதீங்க. அப்படி மீறியும் சேலஞ்ச் பண்ணால் எந்த மாடு சேலஞ்ச் பண்ணாலுமே நாங்கள் வந்து பிடிக்குவோம். நாங்கள் எந் எல்லா கேங்லேருந்துமே இந்த மாதிரி சேலஞ்ச் பண்ணால் பிடிப்பாங்க எல்லாமே.
ஓகே ப்ரோ.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கமிட்டி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். எப்படின்னா இப்போ ஒரு ஒரு ஊருக்கு ஒரு கமிட்டி ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா, ஸோ ஃப்ரண்ட்டில் ஒரு ஐம்பது பேர், பேக்கில் ஒரு ஐம்பது பேர் இருந்து மாடு பிடிக்கிறவங்களுக்கும் சரி மாடு விடுறவங்களுக்கும் சரி ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா புல்கேச்சர்ஸ்க்கும் நான் ஒன்று சொல்லிக்கிறேன். எப்படின்னா, ஸோ எல்லா புல்கேச்சருமே அந்த ரெண்டு தோரணத்துக்குள்ளே பிடிங்க. இன்னொன்று, மாடு வந்து கீழே விழுந்துட்டாலோ இல்லை மாடு மோதியோ அந்த மாதிரி மாடு எதுவும் பிடிக்காதீங்க. நமக்கு அதுதான் நல்ல ஒரு பேர். நல்ல ஒரு மாடை பிடிச்சா தான் நம்மளுக்கு ஒரு நல்ல பேர். அதனால் யாருமே இந்த அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ இந்த இருபத்தி ஆறில் கம்மியாக தான் பண்டிகை நடக்கும். அதனால் பண்டிகை நல்லா என்ஜாய் பண்ணணும். இன்னொன்று அந்த மாதிரி பிடிக்காம எல்லாமே நல்லபடியாக பிடிச்சி நல்லா சப்போர்ட் வந்து எல்லாமே நல்லா இருங்க.
சேலஞ்ச் பண்ணுறாங்களே, அதை பற்றி என்ன ப்ரோ நினைக்கிறீங்க நீங்கள்?
நான் அது என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நல்ல நல்ல ஒரு பிராண்டு ஒரு ஒரு நல்ல பிராண்டு ஒரு மாடு வருது.
ஓகே.
அந்த மாட்டுக்காரங்க எப்படின்னா, இந்த இவங்களுக்கு ஓப்பன் சேலஞ்சு விடணும். நிறைய புல்கேச்சர் இருக்குன்னா எல்லாரும் மாடு ட்ரை பண்ணுவாங்க.
ஆமாம் ப்ரோ.
அதில் ஒரு சிலர் சும்மா டச் பண்ணிட்டு விடுறது, இந்த மாதிரி நிறைய பார்ப்பாங்க அவங்க.
ம்.
அதை பார்த்துட்டு இவங்களுக்கு கூட இருக்கவங்க மாட்டுக்காரங்க எது பண்ணலாலும் இப்போ கூட இருக்கவங்க இந்த இந்த மாதிரி இது பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டுக்காரங்க ஒன்று ரெண்டு சொல்லி ஓப்பன் சேலஞ்ச் போடுவாங்க.
கண்டிப்பாக. ம்.
நீங்கள் முடிஞ்சால் பிடிச்சி பாடுறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அதனால மாட்டுக்காரங்களே அந்த பேரை கெடுத்துக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இல்லை சும்மா டச் பண்ணிட்டு வர்றது அது சும்மா அதை ஒரு விளையாட்டை பார்த்தா அது அப்படியே போயிடும். அது வந்து அவங்க ஒரு கோவமாக பார்த்து அவங்க தனியாக இது பண்ணிட்டு போயிட்டு ஓப்பன் சேலஞ்ச் போடுறது, தனியாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறது, ஸ்டோரி போடுறது, இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணுறதுனால தான் புல்கேச்சர் கோவம் வந்து அந்த மாடை பிடிச்சாகணும் அப்படின்னு நமக்கு ஒரு வெறி வருது.
ம். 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 கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த மாட்டை நம்ம பிடிக்கணும், இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் அந்த மாடு ஓப்பன் சேலஞ்சு பிடிக்கிறாங்க.
ம். ம்.
கூட இருக்க பசங்க எதுவும் பண்ணாமல் சரி ஓகே விட்றா இது சும்மா ஒரு கேம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டாங்கன்னா இந்த பிரச்சனையும் வராது.
ம். போட்டி வரதுல எதுவும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி வந்து காம்படிஷன் வச்சா இப்போ நீங்கள் நாங்கன்னு சொல்லிட்டு அந்த சண்டை தான் வரும்.
ஆ இது வந்து ஆ அவங்க அதனால மாட்டுக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க நம்ம மாடே பிடிச்சிருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மாட்டுக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ என் மாடை பிடிக்க முடியுமா, பிடிச்சி பாடுறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஓப்பன் சேலஞ்ச் எந்த மாடாக இருந்தாலும் ஓப்பன் சேலஞ்ச் போட்டால் நாங்கள் பிடிப்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
அது இவன் மாடு அவன் மாடு அப்படின்லாம் பார்க்க மாட்டோம்.
ஆ ஆ.
யார் மாடு ஓப்பன் சேலஞ்ச் போட்டாலும் நாங்கள் பிடிப்போம். நாங்கள் வாண்டடாக ஓப்பன் சேலஞ்ச் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். நீங்கள் விட்டிங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் பிடிப்போம். ஏன்னா மாடு விடுறது பிடிக்கிறதுக்கு தான்.
ம்.
பிடிக்க நீங்கள் விட்டா கண்டிப்பாக நாங்கள் பிடிப்போம் ஓப்பன் சேலஞ்ச் விட்டா.
இப்போ நீங்கள் எப்போ சொல்றீங்க எங்களுக்கு வந்து சேலஞ்ச் வந்து தேவையில்லை, அப்படி பண்ணால் கண்டிப்பாக நான் பிடிப்பேன் அப்பதான் சொல்றீங்க நீங்கள் வந்து.
ஆ நாங்கள் வந்து எந்த மாட்டுக்கும் ஓப்பன் சேலஞ்ச் எங்களுக்கு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு யார்ட்டையும் போய் கேட்க மாட்டோம்.
அதான் ப்ரோ.
அதே மாதிரி எங்களுக்கு ஓப்பன் சேலஞ்ச் யார் விட்டாலும் நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் கண்டிப்பாக பிடிப்போம்.
ஓகே ப்ரோ. மாடு வந்து வேறு நிறைய வெரைட்டி விடுறாங்க.
ம்.
jallikattu இருக்குது, அதுக்கட்டு இருக்குது, அதுக்கப்புறம் வடமஞ்சள் இருக்குது, வடமஞ்சு விட்டு இருக்குது, ரேக்லா இருக்குது, ப்ரைஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய இருக்குது.
ம்.
ஆனால் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல ஒன்றுமே கிடையாது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
ப்ரோ அதுதான் நானும் சொல்கிறேன். இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து தெரு வந்து காசு அட்டை கொடுத்து தெரு நடத்துகிறாங்க. அதில் வந்து சில மாடு வந்து அவங்க வந்து அந்த கட்சிக்காரங்க எல்லாம் நிறைய இருக்கிறாங்க.
கண்டிப்பாக தான் ப்ரோ. ம்
அவங்க காசு கொடுத்து தெருவை வந்து காசுக்கோசரம் நடத்துகிறாங்க.
ம்
நாங்கள் பேருக்கோசரம் நாங்கள் வந்து ஒரு ஜாலிக்கோசரம் நாங்கள் அத்துக்கட்டு நடத்துகிறோம். ஆனால் எங்களுக்கு வந்து தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் வந்து எங்களுக்கு அத்துக்கட்டு பர்மிஷனே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
கண்டிப்பாக தான் ப்ரோ. அதான் ப்ரோ.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அவங்க அந்த பக்கம்லாம் கொடுக்குறாங்க, தருமபுரி மாவட்டத்தில் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு அது கொடுத்தா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
Okay bro.
எனக்கு வந்துட்டு தருமபுரி டிஸ்ட்ரிக் வந்து அத்துக்கட்டுக்கு பர்மிஷன் வேணும்.
Okay bro. இப்போ வேறு டிஸ்ட்ரிக்ட் வந்து பெர்மிஷன் இல்லை மாடு விடுறதுக்கு, அதை பற்றி என்ன ப்ரோ நினைக்கிறீங்க?
ஆனால் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா பர்மிஷன் இல்லை தான், ஆனால் பர்மிஷன் வேணும்.
ம் ம்
தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் பர்மிஷன் வேணும். இப்போ வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு பர்மிஷன் தராங்க. இப்போ இந்த தருமபுரி மாவட்டத்துக்கு சுத்தமாக பர்மிஷனே கொடுக்கறதில்ல. வருஷம் வருஷம் போய் கெஞ்சி கெஞ்சி கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது ஏன் என்னன்னு யாருக்குமே தெரியாது பசங்களுக்கு.
ஆ
இப்போ வேற ஒரு மாவட்டம்னா இப்போ தருமபுரி மாவட்டத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, புல் கேச்சர்ஸ் நிறையா இருக்காங்க, மாட்டு ஓனருங்க நிறையா இருக்காங்க. இப்போ கிருஷ்ணகிரி சைடு போய் மாடு விடுறவங்க பார்த்தாலும் இங்கே தருமபுரிலேருந்து தான் நிறைய பேர் போகிறாங்க, தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து தான் நிறைய பேர் போகிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக தான் ப்ரோ. ம்
அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி சொல்கிறது, உள்ளூர்லேயே நாங்கள் இருக்கிறதே தெரியறதில்ல.
ஆமாம்.
தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் புல் கேச்சர்ஸ் இருக்காங்களா இல்லை மாட்டு ஓனர் இருக்காங்களான்னு தெரியறதில்ல சுத்தமாக.
ம்
இதுக்காகவாச்சும் பர்மிஷன் எங்களுக்கு கொடுத்தாகணும்னு ஒரு ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பாக தான்.
அது எப்படின்னா இப்போ வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் போகணும்னு வச்சுக்கோங்க, ஒரு புல் கேச்சர் இருக்காங்கன்னா நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க கிருஷ்ணகிரியில் கேட்குறாங்க எங்களை. இந்த இவங்க தரும் ஆ தரும் தருமபுரிலேருந்து வந்திருக்காங்க பாருமா, தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்தாங்க, மாடு பிடிக்கிறாங்க, நல்லா பிடிக்கிறாங்க, நல்லா புல் கேச்சர் இருக்காங்க, நல்லா மாட்டு ஓனர் இருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியுது.
எந்த ஊர் நீங்கன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க.
இங்கே வந்து அப்படியே தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா உள்ளூரில் தான் இருக்காங்க, ஆனால் யாருக்குமே அது தெரியறதில்ல. மாட்டு ஓனருக்கும் தெரியறதில்ல, புல்கேச்சர்ஸுக்கும் தெரியறதில்ல, யாருக்குமே தெரியறதில்ல.
உண்மைதான் உண்மைதான்.
அது வந்து எப்படி சொல்கிறதுனா, உள்ளூரில் பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம்லாம் இருக்காது.
கண்டிப்பாக.
தருமபுரி தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் வந்து பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா எந்த ப்ராப்ளம் இருக்காது. இப்போ எங்கள் நேம் வந்து இப்போ பம்புலி பேஸ் இருக்குன்னா ஆவேரிங்கிறது ஒரு ஐநூறு கிலோமீட்டர் வரும்.
ஓகே.
அங்கே வரைக்கும் எங்கள் நேம் ரீச் ஆயிருக்கு.
ம்
அங்கே வரைக்கும் பம்புலி பேஸ்னா இப்படி மாடு பிடிப்பாங்க, இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங் மாட்டு ஓனருங்க இங்கே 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 இருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கே எல்லாருக்குமே தெரியும்.
ஆ
இந்த தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் வந்து யாருக்குமே தெரியாது, உள்ளூர்லேயே லோக்கல்ல யாருக்குமே தெரியாது.
ஆ
இதுதான் இருக்கிற பிரச்சனை. எங்கள் கோரிக்கை என்னன்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்க்கு பர்மிஷன் வேணும். அத்துக்கட்டுக்கும் சரி, மா எல்லாத்துக்குமே பர்மிஷன் வேணும், பர்மிஷன் வேணும்.
மாடு விட பர்மிஷன் வேணும்.
மாட்டு ஓனருக்கும் சரி, புல்கேச்சர் எல்லாருக்கும் ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், பர்மிஷன் வேணும்.
Okay bro.
எல்லாருக்கும் கேட்குறது ஒன்று தான், தருமபுரி மாவட்டத்துக்கு மாடு வர்றதுக்கு பர்மிஷன் மட்டும் கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லா புல்கேச்சர்ஸும் அதுதான் விரும்புகிறாங்க.
Ah thanks.